எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் கொஞ்சம் காயெல்லாம் பறிக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா பெரிய குண்டு கத்திரி. ஆனால் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கிராஸாக வளர்ந்த மாதிரி காய் கோணலாக இருக்குது. சரி, அதை பெருக்க விட்டால் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதோ அப்படின்றதுக்காக சின்னதாக இருக்கும் போதே கட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு கட் பண்ண பறிக்கலான்னு பார்த்தா அது கையால் கட் பண்ண முடியல. சரின்ட்டு அப்புறம் நான் பக்கத்தில் பிளேடு இருந்துச்சு, அதை வச்சு கட் பண்ணிட்டேன். சிசர் கொண்டு வரலங்க. அப்புறம் இப்போ புதுசாக போட்டிருக்க இந்த தைப்பட்டத்துலேயே போட்ட கொத்தரஞ்செடி, இது பார்த்திங்கன்னா ஒரு மாதம்தான் ஆகுது. அதில் காய் வச்சுருக்குது. அப்படி இலையெல்லாம் நான் கட் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அந்த பீன்ஸில் ஒரு 2-3 காய் பெருசாக இருக்குது, அதை பறிச்சிடலாம். ஏன்னா தொடர்ந்து லைனாக தான் அது பெருத்துட்டே வரும். அதனால் கீழே இருக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் முத்திருக்கு. அதனால் 2-3 பீன்ஸ் மட்டும் அறுவடை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த 2-3ஐயும் பறிச்சிட்டேங்க. ஏன்னா எல்லாத்தையும் பறிக்க முடியாது இல்லைங்களா, பிஞ்சியாக இருக்குது எல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்வீட் லெமனில் ஒரு 2-3 பழம் பறிக்கிறோம், பழுத்த மாதிரி இருந்துச்சு. சரி, அதை பறிச்சிடலாம், அப்புறம் அது உதிர்ந்து போயிடும். நாங்கள் இப்போ நிறைய விடுறதில்ல, ஏன்னா வரும்போதெல்லாம் ஒன்று ஒன்று பறித்து சாப்பிட்றது தோலோடையே. அதனால் ரொம்ப பழம் கிடையாது, சும்மா 2-3 இருக்குது, அதை மட்டும் பறிச்சிடலான்னு சொல்லிட்டு அதை பறிச்சிட்டாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம அவரைக்காய் செடியில் நல்லா ஒரு ஒரு ஜானுக்கு பார்த்திங்கன்னா பட்டை பட்டையாக நீட்டாக நீட்டாக அவரைக்காய் நிறையா இருக்குது காய். எல்லாத்தையும் பறிக்கிற வரைக்கும் வீடியோ எடுத்தால் உங்களுக்கும் போர் அடிச்சிடும், எனக்கும் டயர்டாகிடும், வீடியோ எடுக்க முடியாதுங்க. ஒவ்வொரு காயும் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஒரு ஜான் இருக்குது. உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. ஏன்னா இந்த காய் வந்து ஒரு 10 காய் போதும் சாம்பாருக்கு. அது கூட இன்னும் 10 காய் சேர்த்தா பொரியலுக்கு போதும். ஆனால் இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அரை கிலோ அளவுக்கு வந்துட்டு காய் நிறையா இருக்குங்க. அதனால் எல்லாத்தையும் பறிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே பிஞ்சு நிறையா இருக்குது. பட் இருந்தாலும் காய் வந்துட்டு பறிக்கிற மாதிரியே நிறைய காய் இருக்குது. தினம் தினம் கூட பறிக்கலாம், ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா காய் வந்து நிறையா இருக்குங்க. இந்த பாருங்கள், உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா, அப்படியே சரம் சரம் சரமாக இப்போ காய் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பூச்சி இல்லாமல், அசூனி இல்லாமல், மற்ற எந்த டிஸ்டர்பும் இல்லாமல் காய் வந்து நிறையா வச்சுருக்குது. அடுத்து இலைகள்லாம் பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. காய் தான் இப்போ வந்துட்டு செடியெலாம் நிறையா இருக்குது. அப்படியே கொத்து கொத்தாக எங்கே பார்த்தாலும் நிறைய காய்கள். எனக்கு பறிக்கிறதுக்கே ரொம்ப கை வலிக்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா பந்தலில் மேல் வாட்டத்தில் இருக்குது, கை தூக்கி தானே பறிக்கணும். நிறைய பறிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த டேபிள் ஆரஞ்சில் ஒன்றே ஒன்று தான் பழுத்து இருக்குது. அது வந்துட்டு சரி, அது ஒன்று இருந்தாலும் பரவாயில்ல, பழுத்துருச்சுல்ல பறிச்சிடலான்ட்டு அதையும் பறிச்சிட்டேன். அவ்வளோதாங்க இன்றைக்கி நான் அறுவடை பண்ணேன். இந்த பாருங்கள், கத்திரிக்காய், ஸ்வீட் லெமன், 2 அவரைக்காய், 2 கொத்தரங்காய், 2 பீன்ஸு, அதுக்கப்புறம் நிறைய அவரைக்காங்க. அதை பாருங்கள், ஃபுல்லாக அவரைக்காய் தான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ அவரைக்காய் இன்றைக்கி வந்துட்டு சாம்பார் வச்சுட்டு கத்திரிக்காய் அந்த பீன்ஸ் எல்லாம் போட்டு சாம்பார் வச்சுட்டு அவரைக்காய் பொரியல் தாங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட் இல்லைங்களா? பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்.